ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இன்று நவம்பர் 20 பஞ்சமி. ஒரே ஒரு ஏலக்காயை மட்டும் எடுத்து உன்னுடைய வீட்டில் இந்த ஒரு இடத்தில் இதை மட்டும், இந்த ஒரு ஏலக்காயை மட்டும் எடுத்து வைத்துவிடு. இந்த ஒரு ஏலக்காயை மட்டும் உன்னுடைய வீட்டில் நீ இந்த இடத்துல வைக்கிறது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில நீயே போதும் போதும்ன்ற அளவுக்கு செல்வம் வருவதோடு உன்னுடைய வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களுமே இதன் மூலியமா நீங்கிடும். உன்னுடைய வாழ்க்கையில நிறைய காலங்கள், நிறைய மாதங்கள், நிறைய வருஷங்கள் கூட செல்வத்தால் ஆன நிறைய விதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருப்ப. உன்னுடைய வாழ்க்கையில இந்த செல்வ பிரச்சனையால நிறைய விஷயங்கள் இழந்திருப்ப. இழக்கக்கூடாத விஷயங்களை கூட உன்னுடைய வாழ்க்கையில நீ இழந்திருப்ப. அது அனைத்திற்குமான தீர்வு எப்ப கிடைக்கும்னு நீ ஒவ்வொரு நாளும் அலைஞ்சு புரண்டுட்டு இருப்ப. ஆனா உன்னுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வோ இல்லை மாற்றங்களோ எதுவுமே கிடைக்கலன்னு ரொம்பவே மனசுல உள்ள வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் உன்னுடைய வாழ்க்கையில தீர்வு கிடைக்கணும், நல்லது ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற போது நீ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பார். அது ரொம்ப பெரிய பெரிய விஷயமா இல்லைங்க, ரொம்பவே எளிமையான ஒரு விஷயம் தான். அதை சொல்லப்போனா நீ உன்னுடைய வீட்டுல, அதாவது சொல்லணும்னா ஒரே ஒரு ஏலக்காய் துண்டை தான் எடுக்க போற. ஒரு ஏலக்காய் மட்டுமே, ஒரு ஏலக்காய் என்ன அவ்வளவு பெரிய பணமா? ரொம்ப 2 ரூபாய் இல்லை 3 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். இந்த ஒரு ஏலக்காய் எடுத்து இந்த ஒரு இடத்துல நீ வச்ச நிமிஷம் இந்த பஞ்சமி நாட்கள்ல உன்னுடைய வாழ்க்கையில செல்வம் பல மடங்கு வந்து சேரும். முக்கியமா இந்த ஏலக்காய் அப்படின்றது வாராய்க்கு ரொம்ப இஷ்டப்பட்ட பொருள். அது மட்டும் இல்ல, நறுமண சக்தி உடையது. தாந்திரிக முறைப்படி செல்வத்தை தக்க வச்சுக்கக்கூடிய ஒன்று. தங்கத்தை இதை முழுமையா பல மடங்கு ஈர்க்கலான்ற ஒரு ஐதீகமே இருக்கு. ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க, நீங்க எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் சரி, அதாவது இந்த ஒரு விஷயத்துல இடத்துக்கக்கூடிய எந்த இடங்கள்ல சென்றாலும் சரி, நகைக்கடை, உங்க நகை கடைக்கு நீங்க எங்க போனாலும் சரிங்க, அந்த கல்லாப்பட்டி பக்கத்துல எப்போதுமே ஏலக்காய்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்னதான் காரணம்? நறுமணத்துக்காக வச்சிருப்பாங்க சொல்லலாம். அது நிறைய விஷயங்களை வைக்கலாமுங்க. நறுமணத்துக்காக இது மட்டும்தான் வைக்கணுமாங்க? அது எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. ஏன் ஸ்ப்ரே கூட வாங்கி அடிச்சு விட்டுக்கலாம் நறுமணத்துக்காக. ஆனா ஏன் ஏலக்காய் வைக்காங்க? ஏதோ ஒரு காரணம் தானே. அது என்னன்னா, ஏலக்காய் வந்து எந்த ஒரு தங்கத்தையும் சரி தக்க வச்சுக்கும். எவ்வளவு செல்வம் வந்தாலும் சரி அதை தக்க வச்சுக்கும். எலி இழக்காத விஷயங்களை அப்படியே தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு தாந்திரிக முறையை ஒரு விஷயம்னா அது இந்த ஏலக்காய். அப்படிப்பட்ட ஏலக்காயை இந்த பஞ்சமி நாட்கள்ல நீங்க இந்த ஒரு இடத்துல வைக்கிறது மூலியமா மட்டுமே நான் சொல்றேன். அதாவது எடுத்து வைக்கிறது மூலியமா மட்டுமே நான் சொல்றேன். நீ அதுக்கு மேல பெருசா எந்த ஒரு விஷயங்களையும் பண்ண வேணாம். இப்படிப்பட்ட ஏலக்காயை நீ எடுத்து உன்னுடைய வீட்டுல இந்த இடத்துல வைக்கிறது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் நீ எத்தனையோ கஷ்டங்களையும் பிரச்சனையும் சந்திச்சுட்ட. ஆனா இப்போ வரைக்கும் வாழ்க்கை மாறிடும் மாறின்ற எதிர்பார்ப்பு தான் உங்ககிட்ட இருக்கே தவிர அதற்கான எந்த ஒரு முன்னேற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில தெரிஞ்சிருக்காது. ஆனா எந்த ஒரு ஏலக்காயை எடுத்து பஞ்சமி நாட்கள்ல உன்னுடைய வீட்டுல இந்த இடத்துல வைக்கிறது மூலியமா மட்டுமே மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் என்பது நடக்கும், நல்லது நடக்க போகுது. இந்த ஒரு ஏலக்காயை எடுத்து வைக்கும் போது உன்னுடைய குடும்பத்தார்களை தவிர வேறு யாருக்கும் இந்த இடத்துல இது போன்ற ஏலக்காய் இருக்கின்ற ஒரு விஷயம் தெரியக்கூடாது. முக்கியமா யாருக்கும் தெரியாம தான் நீங்க வைக்கணும். அதாவது நீங்க வைக்கும் பொழுது யாரும் பார்க்கக்கூடாது. அதை வச்சதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல இருக்குன்றதுக்கு யாருக்கும் பார்க்காம பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். நீங்க பார்க்க தான் கூடாதே தவிர மற்றவங்களுக்கு சொல்லலாம், அவங்க கேட்டுக்கலாம். இதாவது என்னுடைய வீட்டில் நான் ஒரு பரிகாரம் செய்ய போறேன் அந்த மாதிரி நீங்க சொல்லிக்கலாம். வச்சிருக்கேன்றதும் சொல்ல வேண்டாம். நீங்க செய்யுங்க அப்படின்றத வேணா நீங்க சொல்லிக்கலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டம் தீரணும்னா இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும் அப்படின்றத வேணா நீங்க சொல்லலாமே தவிர இந்த ஒரு விஷயத்த நீங்க எப்படி வைக்கணும்ன்றதுக்காக உங்களுடைய வீட்டில் அவங்க நீங்க செய்யறதை அவங்க பார்க்கக்கூடாது. முக்கியமா நீங்க மட்டும் தான் இதை செய்யணும் அப்படின்றதுனால நீங்க ஒருத்தர் மட்டும் இருந்தா போதும், குடும்பத்தார்கள் எல்லாரும் இருக்கணும் அவசியம் கிடையாது. குடும்பத்தார்களுக்கு தெரிஞ்சுபடுத்திக்கலாம், இந்த மாதிரி இங்க வச்சிருக்கேன் அப்படின்றத அதை யாரும் எடுத்து போட வேணாம் தெரியப்படுத்திக்கலாம். ஆனா நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள் நீங்க மட்டும் பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க, மற்றபடி யாருக்கும் தெரியாத போல பார்த்துக்கோங்க. சரி, இப்போ அந்த ஏலக்காய் எடுத்து எந்த இடத்துல எப்படி வைக்கணும், எந்த ஒரு முறைப்படி வைக்கணும்ன்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். அது என்ன, எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க வைக்க போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்றத பத்தி முழு விவரங்களோடு தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் சரி, அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்களும் சரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்னே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, இந்த பஞ்சமி நாட்கள் அப்படின்னாலே வாராய்க்கு ரொம்பவே இஷ்டப்பட்ட நாள். அதாவது வாராயுடைய முழு அனுகிரகமும், அதாவது ஒட்டுமொத்த முழு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னா அது இந்த பஞ்சமி நாள் தான். இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பஞ்சமி நாளில் நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறது மூலியமா, அதாவது ரொம்பவே எளிமையான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமா இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் நீங்க பட்ட செல்வ பிரச்சனைகளுக்கான தீர்வு ஒரே நாளிலே கிடைக்கணுமா நீங்க எதற்காக அதை செய்யாம தவிர்க்க போறீங்க? அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க கட்டாயமா செய்ய பாருங்க. இது ரொம்ப பெரிய பெரிய பரிகாரம்லாம் இல்லைங்க, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்னால நீங்க இதை எளிமையா செஞ்சு முடிச்சிடலாம். அது ஒண்ணும் இல்லை, எடுத்துட்டு கொண்டு போய் உங்களுடைய வீட்டில் இந்த இடத்துல வைக்க போறீங்க, அவ்வளவுதான். இதை வைக்கக்கூடிய நபர்கள் முடிஞ்சா சுத்தபத்தமா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வைங்க. ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் செய்யும் போதாவது நீங்க சுத்தபத்தமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. எல்லா பரிகாரத்திலையும் நீங்க சுத்தபத்தமா குளிச்சுதான் செய்யணும் கிடையாது. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு சுத்தபத்தமா குளிச்சு செஞ்சா ரொம்பவே நல்ல விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு ஏலக்காய் எடுத்து நீங்க வைக்கிறீங்க அப்படின்ற போது இந்த நாட்கள் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக அமையும். அப்படி எங்க தான் ஏலக்காய் எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது பண அறைக்கு போய்க்கோங்க. அந்த பண அறையில பணத்தோடு சேர்த்து நீங்க இந்த ஒரு விஷயத்த வச்சுட்டு வர போறீங்க. பணத்தோடு சேர்த்து நீங்க ஒரு ஏலக்காயை வச்சாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஆபத்துகள் வந்தாலும் சரி, பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எல்லாமே நீங்கிடும். உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு கெடுதலும் நடக்காது, நெருங்கவும் செய்யாது. கோடி கோடியா உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தை இது தேடி கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்கள் நம்புனீங்க அப்படின்ற போது, முழுமையான மனசுடனும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் காணாத நன்மைகள் நடப்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை நீங்க தாராளமா செஞ்சு பார்க்கலாங்க. இது வரைக்கும் நீங்க அனுபவிச்ச துன்பங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில இதுதான் மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும். நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்ற போது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற போது தாராளமா முழுமையான மனசோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்லது நடக்க வைக்கும்.
முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியா இருக்க வாழ்வீங்க. இப்படிப்பட்ட எளிமையான ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருப்பதால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் தாராளமா செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்களையும் தீர்க்கும்னு நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இது முழுக்க முழுக்க அந்த அளவுக்கு கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்ற போது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்ற போது மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி நல்லது நடக்கக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ பிரச்சனைகளாம் தீர்ந்து நல்லது நடக்கும்னு ஆசைப்பட்டக்கூடிய நபர்கள் எல்லோருமே இந்த ஒரு விஷயத்த தாராளமாக செய்யலாம். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லதை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். உங்களுடைய நம்பிக்கையின் மூலியமாக தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். இனி வரக்கூடிய காலம் இந்த பஞ்சமி நாளுக்கு அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். விருப்பப்பட்டவங்களும் நம் மனசார இருப்பவர்களும் இந்த ஒரு விஷயத்தை தாராளமா செஞ்சுட்டு வரலாம். ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கையை அந்த அளவுக்கு மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் மாறி நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்காகவாவது செய்து வாருங்கள். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.